Thalapathy 68 வந்து மக்கள் தீவிரமா ரெண்டு Vijay, அப்பா Vijay, பையன் Vijay ன்னு நடி புள்ள பிஞ்சி விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் Vijay பிளாக்கி. இப்போ வந்து ரொம்ப நாள் சென்று நம்ம யோயோ மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம தளபதியுடைய போஸ்டர் 68 அந்த போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் தலைவன் கிட்ட கேட்க போகிறோம். தலைவன் வந்து காலை எடுத்து வச்சு இடம் எல்லாம் ஃபுல்லாகவே தெரியும், ஓகேங்களா? அந்த தலைவனுடைய ரசிகரை பற்றி தான் கேட்க வந்திருக்கோம். தலைவா, ஏற்கனவே நம்ம மீட் பண்ணியிருக்கோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கலரிங்க ஹேர்லாம் வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நம்ம தளபதி பற்றி?
ஆமா ப்ரோ, Thalapathy 68 வந்து மக்கள் தீவிரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Venkat Prabhu வந்து பயங்கரமா பண்ணிருக்காரு. அது ஒரு டைம் லூப் படம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டு Vijay, அப்பா Vijay, பையன் Vijay ன்னு நடிக்கிற மாதிரி. ஒருத்தர் ஷேவ் பண்ணிட்டு இருக்கிறவர் வந்து பையனா நடிக்கிறாரு, அந்த நிறைய முடி வச்சுட்டு இருக்கிறவர் வந்து அப்பாவா நடிக்கிறாரு இந்த படத்துல. இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு ஃபாரின் லெவல்ல வந்து இந்த வாட்டி தளபதி படம் வந்து இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா லியோவே எதிர்பார்த்த அளவுக்கு சில விமர்சனத்தை கிரியேட் பண்ணதுனால 68 இந்த வாட்டி தரமா தளபதிக்கு வெற்றி படமா தான் ப்ரோ இருக்கும் தளபதிக்கு.
ஏற்கனவே சில பேர் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, மாநாடு படம் மாரி ஒரு டைம் லுக் மாரி தான் இருக்கும் சம்திங் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
அந்த ஜானியில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க தளபதியை பற்றி?
இல்ல இல்ல, மாநாடு வந்து ஒரு டைம் லூப் படம். அது ஃபர்ஸ்ட் அது ஒன் லைன் தான் ஆக்சுவலா. மாநாடுன்றது ஒரு ஒன் லைன் டைம் லூப் படம். இது வந்து ஃபுல் லைன் அப் எடுத்து இந்த படத்துல பண்ணியிருக்காரு. ஒரு ஒன் லைனே எப்படி இருந்தது? ஃபுல் செம்மையா இருந்தது.
செம்ம.
ஃபுல் லைன் அப் எடுத்து venkat Prabhu சார் வந்து இந்த வாட்டி பண்ணியிருக்காரு. அதுவும் தளபதி வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்கறதுல இருந்து, படத்துல நடிக்கிறதுல இருந்து, மக்களுக்கு அந்த தண்ணி வீட்டுல புகுந்துடுச்சுன்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் தளபதிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும். அவரை பத்தி நிறைய பேர் தப்பா விமர்சனம் பண்றது, நிறைய கேவலமா பேசுறது. இப்ப கேப்டனோட டெத்துக்கு போகும்போது கூட ஸ்லிப்பரை தூக்கி அடிக்கிறது, அதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. Okay, super. ஆனா அதை தாண்டி அவ்வளவு பெரிய ஸ்டார் அந்த ஸ்லிப்பரை தூக்கி அடிச்சாலும் அடுத்த நாள் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு போறாரு. அவரோட மைண்ட் தாட் எப்படி இருக்கு, அந்த சிரிப்பை தூக்கி அடிக்கிறவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. அதனால ஒரு ஸ்டாரை ஒரு மக்கள் ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஒரு ஸ்டார் கூட நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா எனக்கு அவங்கள பிடிக்கும்னுவாங்க. அதே ஸ்டார் இல்ல நான் போட்டோ கொடுக்க மாட்டேன்னா அந்த ஹீரோவை அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நம்ம தளபதி ரசிகர்கள் எப்பயுமே சாங் கொடுப்பீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு சாங்கு ரசிகர்கள்.
தளபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவர் அந்த அரசியல் வந்து போறதுனால அதனால நான் ஒரு சென்டிமெண்டா ஒரு சாங் பாடுறேன். அவரோட போக்கிரி சாங்ல இருந்து ஒரு லைட்டா என்னோட மாற்று கருத்துல நான் பாடுறேன், கேட்டு பாருங்க. ஓகே. பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா, மழை பெஞ்சி வீடெல்லாங்க தண்ணியில ஃபிளட்டுல முழுகிடுச்சா, நிவாரணம் ஃபர்ஸ்ட் யாரு தந்தா, நிவாரணம் உங்களுக்கு யாரு தந்தா, 5 வருஷத்துக்கு ஓட்ட போட்டு நல்ல கட்சிய நீயும் காட்டு, தளபதி வந்து போட்டாரு ரூட்டு, இதுக்கு மேல தமிழ் நாட்டுக்கெல்லாம் அடிதடி இல்ல தானே சரவெடி, தளபதியோட பொங்கலு தலை பொங்கலு, தளபதி எல்லாத்தையும் எதிர்த்தாக்க தளபதிய பண்ணாத கிண்டலு, வாங்கி தருவோம் சுண்டலு, ஆடுங்கடா எங்களை சுத்தி எங்க தளபதி தான் ஐயனார் வெட்டு கத்தி, பாட போறேன் தமிழனை பத்தி கேளுங்கடா வாய பொத்தி, 67 கொஞ்சம் தானே மிஸ்டேக்காதான் போனதடா, 68 நோபாலையும் 6 தானே அடிப்போமடா. அட venkat prabhu காத்துனுக்கிறாரு, அடுத்த படம் பாத்துனுக்கிறாரு, நெல்சனு தாங்க நெல்சனு தாங்க. 69 காத்துன்னு இருக்குது, 70 கூட காத்துன்னு இருக்குது, அட்லி தானங்க அட்லி தானங்க. இதுதான் தளபதிக்கு ஏத்த ஒரு சாங்கு. அதுவும் தளபதி வந்து அரசியலுக்கு இன்னும் ஒரு 2 வருஷத்துல வரப்போறாருன்னு தான் நினைக்கிறேன். அவரோட மக்கள் புரட்சி, அவரோட ரசிகர்கள், தொண்டர்கள் நிறைய மக்களுக்கு, ஏன்னா கவர்மெண்ட் அரசியல்ல இருக்கிறவங்க கூட நிவாரணங்கள் கூட கம்மியா தான் கொடுத்தாங்களாம். இப்ப தளபதியோட ஃபேன்ஸ்ல இருக்கிறவங்க அவங்க மக்கள் ஒரு ஒரு வீட்டுக்கும் கொண்டு போயிட்டு ஏழைங்களை, நடக்க முடியாதவங்களை, வயசானவங்களை, விவசாயங்கன்னா சொல்ல முடியும் இந்த வாட்டி.
Okay, thank you, thank you. அழகாக சொல்லியிருந்தாரு யோயோ. உங்களுடைய இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய video full and full video பார்த்துட்டு பெல் அண்ட் கிளிக் பண்ணுங்க. உங்க யோயோ மறுபடியும் உங்களுக்கு அழகாக வீடியோ சந்திக்கும் வரை குட் பை, டேக் கேர்.